ஸ்ரீ குருபியோ நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று நம் சங்கடங்களையெல்லாம் தீர்த்து வைக்கும் விநாயகரை பற்றிய ஆன்மீக தகவல்கள் சிலவற்றை இன்றைய காணொலியில் நாம் காணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மும்மூர்த்திகளின் அம்சம் விநாயகர். ஓம் என்னும் பிரணவ மந்திரம் அகரம், உகரம், மகரம் என்னும் மூன்று எழுத்துக்களால் ஆனது. அ படைப்பு கடவுளான பிரம்மாவை குறிக்கும், உ காக்கும் கடவுளான விஷ்ணுவை குறிக்கும், ம அழிக்கும் கடவுளான சிவபெருமானை குறிக்கும். கணபதியின் வாயின் வலப்புற ஓரத்தில் தொடங்கி கன்னம் தலை வழியாக சுற்றி கொண்டு இடதுபுற தும்பிக்கையின் வழியாக இறங்கி தும்பிக்கையின் வளைந்த நுனிவரை வந்தால் ஓம் எனும் வரி வடிவத்தை காணலாம். எனவே முத்தொழில்களின் அம்சமாகவும் மும்மூர்த்திகளின் சொரூபமாகவும் கணபதியே விளங்குகிறார் என்பது நமக்கு விளங்கும். விநாயகரின் உருவம் உணர்த்துவது என்ன? விநாயகரின் திருவடிகள். ஒருவன் தனது ஆணவத்தையும் மாயையையும் அகற்றி தான் யார் என்பதை உணரும் வாய்ப்பை அளிப்பதுதான் ஞானம். அப்படிப்பட்ட ஞானத்தை அடைந்த மனிதன் எந்த விதமான துன்பங்களும் இல்லாதவனாக இருக்கிறான். அந்த ஞானம்தான் விநாயகரின் திருவடிகள். அந்த திருவடிகளை பற்றி கொண்டவர்களுக்கு தற்போது நடப்பவையும் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் செயல்களும் நல்ல விதமாகவே நடக்கும் என்பதையே அவரது திருவடி உணர்த்துகின்றது. விநாயகரின் பேழை வயிறு. விநாயகரின் பேழை வயிறு இந்த உலகமே அவருக்குள் அடக்கம் என்பதை உணர்த்தும் விதமாகவே பெரியதாக காணப்படுகிறது. அவரது பெரு வயிற்றுக்குள் அனைத்தையும் அடக்கம் என்பதால் நாமும் அவருக்குள் அடக்கம். அவரில் தாழ் பணிந்தால் நாம் அனைத்தும் பெறலாம். விநாயகரின் ஐந்து கரங்கள். விநாயகரின் ஐந்து கரங்களிலும் ஐந்து பொருட்கள் இருக்கின்றன. ஒரு கரத்தில் பாசக்கயிறு ஏந்தி படைக்கும் தொழிலையும், மற்றொரு கையில் அங்குசத்தை ஏந்தி அழிக்கும் தொழிலையும் செய்கிறார். படைப்பவனே அழிக்கவும் செய்வான் என்னும் தத்துவத்தை இது காண்பிக்கிறது. மற்றொரு கரம் அபயகரமாக விளங்கி மக்களுக்கும் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கும் அபயம் அளிக்கிறது. பயத்தை போக்கும் இந்த கரத்தில்தான் அவர் மோதகத்தை வைத்துள்ளார். கீழ் நோக்கியுள்ள கரத்தால் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஞானத்தை அளிக்கிறார். மற்றொரு கரமான தும்பிக்கையால் அவர் மக்களுக்கு குறையாத இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வாரி வழங்குகிறார். விநாயகரின் முரம் போன்ற காதுகள். விநாயகரின் முகத்திற்கேற்பவே செவிகளும் பெரிதாகவே காணப்படுகின்றன. அந்த காதுகள் நாம் செய்யும் வினைகளை போக்கி நமக்கு பூர்வ வினைகளால் உள்ள பாவத்தை போக்கக்கூடியவை. உலகில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் அறிந்தவர் என்பதை அறிவிப்பதற்காகவே அவர் பெரிய காதுகளை கொண்டுள்ளார் என்று கூறுவார்கள். முக்கண்கள். சிவனின் அம்சம்தான் விநாயகர் என்பதால் சிவபெருமானைப் போலவே அவர் முக்கண்கள் கொண்டு காட்சியளிக்கிறார். விநாயகரின் பிறை முடி. நமக்கு ஏற்பட்டிருக்கும் அறியாமை நீங்கி உண்மையான ஞானம் கிடைக்க அவரது பிறைமுடி உதவுகிறது.
விநாயகரின் யானை முகம். உலகின் மிக பெரிய உயிரினமான யானையின் முகத்தையே தன்னுடைய முகமாக கொண்டு தான் மிகவும் வலிமையானவர் என்பதை அவர் உணர்த்துகிறார். தனக்கு மேல் வேறு தலைவன் இல்லை என்பதையும் அவர் யானை முகத்தின் மூலம் உணர்த்துகிறார். விநாயகருக்குள் நவ கிரகங்கள். நவ கிரகங்களும் விநாயகரின் உடலில் ஒவ்வொரு பாகத்திலும் இடம்பெற்றுள்ளனர். விநாயகரை வழிபட்டால் அவர்களையும் வழிபட்டதாகவே பொருளாகும். எனவே விநாயகரை வழிபடுபவர்களை நவகிரகங்கள் இம்சிப்பதில்லை, மாறாக நன்மையே செய்வார்கள். விநாயகரின் நெற்றியில் சூரிய பகவானும், விநாயகரின் நாபியில் சந்திர பகவானும், விநாயகரின் வலது தொடையில் செவ்வாய் பகவானும், விநாயகரின் இடது தொடையில் கேது பகவானும், விநாயகரின் வலது கையின் மேல் சனி பகவானும், விநாயகரின் வலது கையின் கீழ் புதன் பகவானும், விநாயகரின் இடது கையின் மேல் ராகு பகவானும், விநாயகரின் இடது கையின் கீழ் சுக்கிர பகவானும், விநாயகரின் தலையில் வியாழனும் ஆகிய கிரகங்கள் உள்ளன. இவரை வழிபடுவதால் நவகிரக தோஷங்கள் நீங்கி நாம் நிச்சயமாக நல்வாழ்வு பெறலாம்.
நாகாபரணனே நான் மறை போற்றும் ஆ நாகாபரணனே நான் மறை போற்றும் நாயகனே விநாயகனே எங்கள் விநாயகனே வினை தீர்ப்பவனே முடிவில்லை இறைவா மூச்சிலே நிறைவா முடிவில்லை இறைவா எங்கள் மூச்சிலே நிறைவாய் விக்னங்கள் களைந்திடும் விக்னேஸ்வரா விரைந்தோடி உந்தன் கழல் பணிந்தோமே. மூவரும் தேவரும் யாவரும் போற்றும் தனிப்பெரும் தெய்வமே தண்டபாணி தமையனே முத்தேவர் அறியாத முதல்வனே முத்தொழில் அனைத்திற்கும் காரணனே முடிவில்லை இறைவா மூச்சிலே நிறைவா முடிவில்லை இறைவா எந்தன் மூச்சிலே நிறைவா விக்னங்கள் களைந்திடும் விக்னேஸ்வரா விரைந்தோடி உந்தன் கழல் பணிந்தோமே பணிந்தோமே என்றும் பணிந்தோமே.